Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் அரசியல் மேல் படிப்பு படிப்பதற்காக londonனுக்கு சென்றிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
annamalai ஏற்கனவே ஐபிஎஸ் படிச்சதே வேஸ்ட்டு. அவர் இன்னும் படித்தா இன்னும் பைத்தியம் பிடிக்கும் அவருக்கு.
படிப்பும் தேவையில்லை, அனுபவமும் தேவையில்லை. ஏன்னா அவர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். அவர் இப்போ வந்து இதில் ஆட்சி செய்யணுன்றது அவசியம் இல்லை. அவர் தேவையில்லாத பிரச்சனைங்களை தான் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கிறாரு. இப்போ பாருங்கள், எடப்பாடியும் தேவையில்லாத பிரச்சனையை க்ரியேட் பண்ணிகிட்ருக்கிறாரு. அதனால் இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. ஏடிஎம்கே டிஎம்கே இது ரெண்டும் இருக்குது. அதில் ரெண்டுமே வந்து எது நம்ம தமிழ்நாட்டுக்கு செய்யறது? இப்போ மெட்ரோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இதுக்கும் மாநிலம் இது கொடுத்துருக்காங்க அமௌண்ட்டு. இப்போ சென்னைக்கு டிஎம்கேக்கு எந்த ஒரு ஒப்பீனியனும் சொல்லவே இல்லை. அதெல்லாம் சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் கொடுத்துருக்கலாம், எதுவுமே கிடையாது.
அரசியலுக்கு வந்து ஞானம் புத்தி இருந்தால் போதும், படிப்புங்கிற தேவையில்லை. புத்தி இருந்தால் போதும், அரசியல் தான். அரசியல் பற்றி அவர் annamalaiனா londonனுக்கு போகிறதுக்கா? londonனுக்கு போகணும் அவசியமே கிடையாது. அரசியலுக்கெல்லாம் londonனுக்கு போகணும் அவசியமே கிடையாது. காமராஜர் londonனுக்காக போனார் அரசியல் படிக்க.
இந்த நாட்டோட அந்த நாட்டில் அரசியல் இருக்கா? இது நானும் மதியம் யோசனை பண்ணிக்கிட்டே வந்தேன். அவருடைய டிவி நிகழ்ச்சியை பார்த்தேன். இந்த நாட்டோட அந்த நாட்டில் அரசியல் என்னத்தை கற்றுட்டு வந்து இங்கே வர போகிறாங்க? அங்கேயே ஜோ பைடன் அவங்களுடைய இப்போ இதெல்லாம் நடக்குது. அதுவே இருந்தால் கூட இவங்க என்ன அங்கே உள்ளவங்க இங்கே நம்மளை பார்த்து தான் கற்றுக்கிட்றாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக tamil nadu இருக்குது. அப்படி இருக்கச்சில வந்து இவர் இந்திய அங்கே போய் கற்றுக்கிட்டு இருக்க சும்மா பந்தாக்காக போகிறாரு.
உண்மையிலேயே இந்தியாவில் இருக்கிற ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை படித்தா தான் அவங்க ஐபிஎஸ் ஆக முடியும். இந்திய அரசியலமைப்பு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையை தெரிஞ்சால் தான் அவங்க ஐபிஎஸோ ஒரு ஐஏஎஸ் பொறுப்புகளை வர முடியும். அப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் தெரியாமல் இதையே படித்து ஒழுங்காக நடந்து கொள்ள முடியாதவர் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் சர்வீஸ் இருக்கக்கூடியவர், சர்வீஸ் இருந்து ரிட்டையர் ஆகிவிட்டு இங்கே வந்து அரசியலுக்கு வந்திருந்தால் கூட பரவாயில்லை. அதை விட்டு உடனடியாக அதை ராஜினாமா செய்துவிட்டு அவர் உடனடியாக இன்னமும் அவர் ஐபிஎஸ் என்று போட்டுக்கொள்கிறார். இன்னொன்றையும் சொல்ல வேண்டும், annamalai அவர்கள் ஐபிஎஸ் என்று போட்டுக்கொள்ளக்கூடாது. காரணம், ஒரு அரசியல்வாதி ஆன பிறகு இன்னமும் ஐபிஎஸ் ஐபிஎஸ் என்று போட்டுக்கொண்டால் ஐபிஎஸ்ஐ அவமானப்படுத்துவது போன்றுதான் நிலை உருவாகும். ஆனால் annamalai போன்றவர்கள் அங்கே இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம் ஒரு 40 பேரை உலக லெவலில் இருந்து இந்த கல்வி பயில வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்தார்கள். அதில் இந்தியாவை சேர்ந்தவர்கள் 13 பேர்கள். அந்த 13 பேரில் தமிழகத்தை சேர்ந்த annamalaiயும் ஒருவர், அவ்வளோதான். அந்த கிட்டத்தட்ட 40 பேர் 47 பேரில் அவர் ஒருவர் படிக்கப் போகிறார். மற்ற 47 பேரில் 46 பேரும் எந்த விதமான அளப்பறையும் இந்தியாவில் செய்யவில்லை.
ஆனால் இவர் மட்டும்தான் ஆயிரக்கணக்கான பேரை ஏர்போர்ட்டுக்கு வர வைத்து அங்கிருந்து அவர்களை பேசச் சொல்லி என்னமோ இவர் பெரிய பிரியாவிடம் எடுத்து செல்லுவது போல ஒரு நிலையை உருவாக்கியிருக்கிறார். உண்மையிலேயே நல்ல இங்கிருந்து இங்கே இருக்கின்ற போது இந்த தமிழகத்தினுடைய அரசியலை கெடுத்து குட்டிச்சவராக்கி கொண்டிருந்த annamalai ஐபிஎஸ் அவர்கள் அங்கே போய் படித்துவிட்டு வந்த பிறவாவது ஒரு நல்ல அரசியலை எடுக்க வேண்டும், ஒரு நல்ல நிலையை annamalai எடுக்க வேண்டும். நல்ல நிலையை எடுத்து அவர் படித்துவிட்டு வந்து தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் நல்லது செய்வாரானால் கண்டிப்பாக அதை பாராட்டலாம்.
அவர் அரசியல் படிக்க வேண்டிய வேலையே இல்லை. எப்பயுமே ஏடாகூடமாக தான் பேசுவார். அவர் வந்து படித்தா மாத்திரம் என்ன பேச போகிறாரு, அதுதான் பேச போகிறாரு. அதனால் இது அரசியலுக்காக படிக்கிறதுக்காக அவர் போகலை, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸு, நமக்கெல்லாம் ஒரு ஷோ காட்டுறாங்க, அவ்வளோதான். அங்கே போனாங்க, அது ஏதோ ஒரு காரணம், வேறு காரணம் இருக்கும். பொருளாதாரத்தில் அந்த பொருளாதாரத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது கூட போயிருக்கலாம். அதை நான் அரசியல் படிக்கிறதுக்காக போயிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறதெல்லாம் பொய்யான. அது அரசியல் யார் தான் இப்போ காமராஜர் படித்தாரா, கலைஞர் படித்தாரா, ஸ்டாலின் படித்தாரா? அரசியல் படிச்சுட்டா வந்தாங்க. படிக்காமல் எவ்வளோ பேர் வந்தாங்க. இப்போ இவர் இருக்கார், அரசியலுக்குன்னு தனியாக படித்தாரா திருமாவளவன்? கிடையாது. ஆனால் சமூக நீதி, சமூக நீதினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அரசியலுக்கு படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நான்லாம் பேசுகிறேன்னா அரசியல் படிச்சுட்டா பேசுவோம். இவர் வந்து அந்த சும்மா ஒரு அரசியல் படிச்சுட்டு வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு மாதம் உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் போயிருக்காரு. வீண் விரயம், அது வீண் விரயம், வீண் பேச்சு. அவர் பேசுகிற பேச்செல்லாம் காட்டாம பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. இப்போ எடப்பாடி வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர், அவர் எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். அதை விட்டுட்டு ஒரு நாகரிகம் இல்லாமல் பேசுகிறதுங்கிறது தப்பு இல்லை. யாராக இருந்தாலும், நமக்கு ஆனவங்களாக இருந்தாலும் ஆகாதவங்களாக இருந்தாலும், உனக்கு வேணும்னா தூக்கி வச்சுக்குவேன், வேண்டாம்னா தூக்கி போட்டுருவேன். ஸ்டாலினை பேசினேன், உதயநிதி ஸ்டாலினை பேசினேன், எல்லாரையும் தான் பேசிட்டேன். நீ யாரை பேசாமல் இருக்க? நீ என்ன இதுக்காக போய் அரசியலுக்கு எதிர்க்க? எப்பயும் போலவே நீ பேசுரு, புரியுதா? அரசியல் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ.
அவர் அமெரிக்கா போனாலே அதே படிப்பு தான் வரும் அவருக்கு. அவர் வந்து tamil nadu அவர் கைக்குள்ளே வரும்னு பார்க்குறாரு, tamil nadu விட்டு ஓட போகிறாரு.
அவர் ஊரை சுற்றி போயிருக்காரு, அவ்வளோதான். நியாயமாக சொல்லணும்னா ஊரை சுற்றிட்டு வரணும், london பார்க்கணும். வேறு என்ன ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு அவர் நினைக்கிறாரு. பெரிய ஆள் ஒரு காலம் ஆக முடியாது. ஏன்னா மக்கள் நல்லா செய்யறது பார்க்கணும். london போய் இவர் என்னத்த அரசியல் படிக்க போகிறாரு? london யார் இருக்காங்க? london யாராவது இருக்கணும்ல அரசியல் சொல்லிக் கொடுக்க? இல்லை ஸ்கூல் இருக்கா? அவர் படித்து போங்க, இங்கேயே அரசியல் பற்றி நடத்தாமல் வேறு ஊர் சுற்றிட்டு வருவார், கற்றுக்கிட்டு வர மாட்டார். ஒன்று ரெண்டு வார்த்தையை படிச்சுட்டு ஊர் சுற்றிட்டு வருவார். எங்கே சரி அதே எங்கே சொல்லிடுவாரா? எங்கே அவருக்கே தெரியாது. இப்போ அரசியல் எங்கே அங்கே போய் படிக்க போகிறாரு? என்ன இங்கே வந்து நான் london போயிட்டு அரசியல் பேசுன்னு பெரிய ஆளாக நினைக்கிறாரு. இவர் அரசியல் போய் படிச்சிருக்காரு அப்படின்னு. அதில் ஒரு காலம் கிடையாது, அந்த இதே தகுதியே கிடையாது.
அது பந்தாவுக்காக அவர் பண்ணுறாரு. எதுக்குன்னா தான் படிச்சிருக்கேங்கிற காட்டுறதுக்காக. எல்லாரும் தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் நாலேஜ் இல்லாமல் அப்போ அவர் மட்டும் தான் நல்லா படிச்சிருக்கவரா? தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாருமே படித்தவங்க தான், எல்லாம் விவரமானவங்க தான். அப்படிப்பட்டவங்கன்னா உங்கள் பின்னால் வந்திருக்கணுமே எல்லாருமே.
இன்னைக்கு எல்லாருமே வந்திருக்கணுமே, நம்ம tamil nadu வளரணும், இந்தியாவும் வளரணும், அதே நோக்கம் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் இவங்க வந்து பண்ணுறது வந்து இவர் வந்து பந்தாக்காக பெரிய தலைவர்களையும் திட்டுறது, பிறகு சேர்க்கறது, அவங்களுடைய அரசியல் நாகரிகம் வந்து அது என்னன்னே நமக்கு புரியலை. அது அநாகரிகம். அவருக்கு என்ன தெரியும்? இவங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே வந்தவங்க, விவசாயம் பண்ணி எல்லாமே வந்தவங்க. இவர் என்ன இதில் வந்துக்கிட்டு இருந்து bjp இன்னைக்கு அங்கே மேலே இருந்த உடனே இவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறாரு. அது நியாயமானது கிடையாது. அடிமட்ட தொண்டன்ல இருந்து நீ என்ன பண்ணியிருக்கியா, நீ என்ன மக்களுக்கு பண்ணியிருக்கா, என்ன செஞ்சிருக்கியா, அதை முதல்ல சொல்லிட்டு மக்கள்கிட்ட கேட்கணும். ஏன்னா அதான் உண்மை. எதுவுமே இல்லாமல் வந்து இன்னைக்கு எல்லா கட்சிக்காரங்களும் பேசுகிறது, பிறகு கூட சேர்ந்தா சரி. இன்னைக்கு 19ல் நான் பிரதமரை பார்க்க கூப்பிட்டேன்னு சொல்கிற வேட்புமனு தாக்கல் பண்ணேன். நீ அன்னைக்கே போயிரு, அன்னைக்கே இப்போ இந்த இதை சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் இன்னைக்கு ஏன் சொல்கிற? இதெல்லாம் அரசியல் நாகரிகங்கிறது வந்து ஒன்றுமே ஒரு இது பெரிய மனுஷனும் மதிக்கிற இல்லை. அவர் எடப்பாடி காலில் விழுந்து வாங்கினா உண்மைதான். அது அவருடைய இது. அன்னைக்கு உள்ள கெப்பாசிட்டிக்கு அவர் தன்னை காப்பாற்றி விட்றக்க வாங்கினாரு, அத்தனை கிடச்சிது. அன்னைக்கு அந்த அம்மா உள்ளே போச்சு. இதுக்கு வந்து இப்போ வந்து பயன்படுத்துகிறது தவறு.
எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. விருப்பம் அவர் போய் வேஸ்ட்டு. அவர் திரும்பியும் இந்த ஆட்சிக்கு வர்றது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அடுத்த எலெக்ஷனில் வந்து யாருன்னா ஒரு யங்கர்ஸ் வந்தால் கொஞ்சம் மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். இப்போ இருக்கிறவங்க இதுவாக சொன்னால் ஒன்றுமே கிடையாது. யாரும் எதுவும் செய்கிற மாதிரி இல்லை. வந்தால் தான் தெரியும் அவரோட இது எப்படி இருக்குன்னுட்டு. ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனு அவர் எதுக்கு london போயிருக்காரு அப்படின்றது எல்லாருக்கும் முழுசாக தெரியுமோ தெரியாதோ தெரியாது. ஆனால் வந்து இது வந்து ஒரு தேவையில்லாத இதுதான்.
அவரிடம் அந்த நல்ல எண்ணம் இருக்காது, நல்ல முடிவுகளையும் எடுக்க மாட்டார், நல்ல வார்த்தைகளையும் பயன்படுத்த மாட்டார். அவர் எந்த நேரமும் அந்த மக்களை பற்றியோ விலைவாசிகளெல்லாம் பற்றியெல்லாம் எதுவுமே பேச மாட்டார். அவருடைய சிந்தனை மற்ற எல்லா கட்சிகளை விட, எல்லா தலைவர்களை விட நான் மட்டும்தான் உத்தம புத்திரன், நான் மட்டும்தான் நல்லவன் என்ற நிலையையே அவர் பேசி கொண்டிருக்கிறதுனால்தான் அவருக்கு இருக்க இருக்க யாரும் சின்ன குழந்தைகள் கூட அவரை மதிப்பதில்லை. இப்படிப்பட்டவர் படிக்க செல்கிறார் என்றால் படித்து விட்டு வரட்டும், வந்த பிறகு பதில் சொல்லலாம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரசியல் படிச்சுட்டு தான் எல்லாரும் அரசியலுக்கு வந்திருக்காங்கன்னு கிடையாது. படிக்காத மேதை காமராஜர், புரியுங்களா? அரசியல் படிச்சுட்டு தான் வந்தார். அவர் ஒவ்வொரு காரியங்களும் செய்யலை, இன்றைக்கி பேர் நிலச்சி நிற்கிதுல்ல. அண்ணாதுரை வந்து எம்ஏ எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் படிச்சுட்டு வந்தார். அரசியல் பொருளாதாரமும் படிச்சுட்டு வந்தார். இருந்தாலும் அது வந்து இப்போ ஏட்டு சுரக்கா கறிக்காகாது. அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா? அனுபவ படிப்பு. இப்போ கலைஞர்லாம் வந்து அந்த அனுபவ பல்கலைக்கழகத்தில் படித்தவங்க.
புரியுங்களா? அனுபவ பல்கலைக்கழகம். அவரே ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கி எத்தனையோ பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அவர் பல்கலைக்கழகத்தில் அவர்கிட்ட இருந்த அனுபவத்தை நிறைய வாங்கிட்டாங்க. அவருடைய செயல்கள், ஆற்றல்கள் எல்லாத்தையுமே அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. இவர்கிட்ட என்ன கற்றுக்க வேண்டியது இருக்குது? எங்காவது போய் ஏதாவது எவனையாவது பற்றி பேசுறது, பாரதிய ஜனதாவை தூக்கி வச்சு பேசுறது, நான் கோயம்புத்தூரில் நான் வந்துருவேங்கிறது, இப்படி தான் ஏதாவது பேசிட்டு போகிற வழியா. அதுக்காக அரசியல் இவர் படிச்சுட்டு வந்து என்னத்தை பேச போகிற பாருங்களேன். இன்னும் திரும்ப வரும்போது அரசியல் படிச்சுட்டு வந்து எப்படி பேசுகிறாருன்னு பாருங்கள். அநாகரிகமாக பேசுவார். நான் அரசியல் படித்தேன்னு கெத்து காட்டுவார்.
எடப்பாடி வந்து தவறாக பேசுனது வந்து ஏற்கனவே எடப்பாடிக்கு வந்து தெரியும். இவன் பேசுவான்னு தெரிஞ்சு தான் வெளித்தள்ளிட்டார். இவன் பேசுவான்னு தெரிஞ்சுதான் தேர்தலுக்கு முன்னாடி வெளித்தள்ளிட்டார். london போய் படிக்கிறது நாங்கள் விரும்பலை. அவன் தேவையில்லாத படிக்க போய்க்கிறோம்.
அரசியல் வந்தாலும் வாழ உடனே பேச போகிறாரு, அதுதான் நடக்கும். ஏன்னா அரசியல் பற்றி பேசணும், மரியாதை பேசணும். யாரா சின்னவங்களோ பெரியவங்களா இருந்தாலும் சரி, அரசியல்னா ஒரு மரியாதை கொடுத்து பேசணும். அந்த மரியாதைங்கிறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஏதோ நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு அவர் பேசிகிட்டு இருக்காரு.
உண்மையிலேயே ஐபிஎஸ் படித்தவர் ஐபிஎஸ் படிக்காமல் இவர் அரசியல் தலைவராக கொஞ்ச நாள் ஒரு 10 வருஷத்தில் இருந்து விட்டு அங்கிருந்து திரும்பி வந்துவிட்டு இவர் இங்கிருந்து பேசி கொண்டிருக்கிறார். இவர் ஐபிஎஸ் மற்றவர் இவருக்கு தேவையான ஒரு அரசியல் தலைவராக இருந்தவர் 10 ஆண்டு காலம் கர்நாடகாவிலே ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கின்ற போது ஒரு அரசியல் பார்வையோடு இருந்தவர். இவர் தெளிவாக உண்மையாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற நிலையில் இருந்திருப்பாரா? ஒரு கட்சி சார்பிலே தான் அவர் இருந்திருப்பார். ஒரு கட்சி சார்புடையவராகத்தான் இவர் இருந்திருப்பார். இவர் அங்கே இருக்க ஏற்கனவே ஐபிஎஸ் படித்துவிட்டு ஏற்கனவே அவர் பேச்சில் உள்ள ஐபிஎஸ் அதிகாரிகளிடமெல்லாம் தகவலை பெற்றுக்கொண்டு தப்பு தப்பாக வெளியில் பத்திரிகையாளரிடமும் வெளியிலே பேசி கொண்டிருக்கிற இந்த annamalai அவர்கள் இப்படி படித்து விட்டு வந்து இங்கே பேசுவார் என்றெல்லாம் நாம் எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பாக மொட்டைத்தாத்தான் குட்டையில் விழுந்தது போன்று தான் சொல்லுவார்.
அது வரைக்கும் இங்கே பாரதிய ஜனதா தலைவர் தானே அவரு? இல்லை அது வரைக்கும் இருப்பாரா? modi வச்சிருப்பாரா? ஆமாம், அது வரைக்கும் பிறகு இங்கே தமிழ்நாட்டில் யார் இருப்பா? இதை படிக்கிறதுக்குன்னு போறான்னா அந்த அளவு தூக்கி போட்டு அவனை மேலே கூட்டு பண்ணி தானே. அப்போ modiக்கு பெரிய ஆளாக படிக்க போறாரா? modiயோட பெரிய ஆளாக படிக்க போகிறது தானே அங்கே போகணும். ஏன் modiகிட்ட கற்றுக்கிட வேண்டியதானே? ஏன் போய் இங்கே வந்து கற்றுக்கிட்றாங்க? இது கற்றுக்கிட்றதுக்கு ஒரு பாடமா? அரசியல் கற்றுக்கிட்றதுக்கு ஒரு பாடமா? தமிழ்நாட்டில் இல்லதா? எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் இல்லை அரசியலில் எவ்வளவோ பெரிய தலைவர்கள் இருந்திருக்காங்க. அண்ணாதுரை காமராஜர்லேருந்து, காமராஜர் தான் ஃபேமஸ்ஸு. அதுக்கு அடுத்தப்ப ராஜாஜி அவங்கெல்லாம் இன்னைக்கு ஆசிரியர் தினம் வருது, அவர் ஒரு ஜனாதிபதியாக இருந்தவங்க. இவ்வளோ பேர் இருந்தவங்களோட இவர் பெரிய ஆளாக போகிறாரா? சும்மா வெத்து வெட்டு இதெல்லாம். இதுடைய இது எனக்கு தெரியாது. ஏன்னா இதெல்லாம் பந்தா கேஸு. எல்லாரையும் ஒரு மரியாதை கொடுக்கணும் பெரியவங்களுக்கு. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காத ஆள் வர முடியாது, வரக்கூடாது.